கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். பூமியிலே பிறந்த எந்த மனிதனானாலும் சரிதான், கர்த்தருடைய ஆதரவு இல்லாம அவனால என்ன பண்ண முடியாது, வளர்ந்து ஓங்க முடியாது. வேதத்திலே ஏசாயாவின் புஸ்தகம் அதனுடைய ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வசனங்களிலே இரண்டாவது வசனத்தை தியானிக்கிற பொழுது, வானங்களே கேளுங்கள், பூமியே செவி கொடுங்கள், கர்த்தர் பேசுகிறார். நான் பிள்ளைகளை வளர்த்து ஆதரித்தேன், அவர்களோ எனக்கு விரோதமாய் கலகம் பண்ணினார்கள் என்று கர்த்தர் வேதனையோடு கூட யூதாவை குறித்தும் எருசலேமை குறித்தும் ஏசாயா தீர்க்கதரிசியினிடம் வெளிப்படுத்தின தரிசனத்தை தான் நாம் இங்கே தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அன்பு ஜனமே, உங்களை பார்த்து ஒரு கேள்வியை வைக்கிறேன். கர்த்தருடைய ஆதரவு இல்லாம நம்மளால வளர்ந்து எழும்பி நிற்க முடியுமா? இப்போ என்னுடைய வயது இருபத்தி எட்டு வயது நான் கடந்து கொண்டிருக்கிறது. அப்போ நான் பிறந்ததுல இருந்து இத்தனை வயது வரையிலுமே என்னுடைய பலத்தால, இல்லைன்னா நான் வந்து உழைத்ததுனாலயோ நான் நல்லா சாப்பிட்டதுனாலயோ இப்படியாக நிற்கிறேன் என்று நான் சொல்ல முடியுமா? நிச்சயமாகவே இல்லை. எந்த மனிதனானாலும் சரிதான், இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வயதை கூட நீங்க நினைத்து பாருங்க. இத்தனை வயது வரையிலும் இத்தனை நாட்கள், எத்தனையோ பாதைகள், எத்தனையோ இடறல்கள், எத்தனையோ வியாதிகள் இல்லையா, எத்தனையோ ஏமாற்றங்கள், எத்தனையோ துரோகங்கள், எல்லா நிலையிலுமே அவர் நம்மை வளர்த்து ஆதரிக்காமல் இருந்திருந்தால் இந்த இடத்துல நம்ம வளர்ந்து நிற்க முடியுமா? கடந்து வந்திருக்க முடியுமா? நம்மளால இன்றைக்கு எழுந்து நின்றிருக்க முடியுமா? நிச்சயமாகவே இல்லை என் அன்பு ஜனமே. ஆனா மனுஷங்க சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? இன்றைக்கு நான் படித்ததுனால நல்ல ஒரு வேலை பார்த்து நல்ல சம்பளம் வாங்கி இன்னைக்கு நான் உயர்ந்த இடத்துல இருக்கிறேன். நான் கஷ்டப்பட்டதுனால நல்ல ஒரு வீட்டை கட்டி நல்ல பிள்ளைகளை இன்றைக்கு வளர்த்து அவங்களே நல்லா படிக்க வைத்திருக்கிறேன். எனக்கு திறமை இருந்ததுனால நான் இதை எல்லாவற்றையும் வைத்திருக்கிறேன்னு எளிமையா சொல்றீங்க இல்லையா? உங்களை பார்த்து ஒரு கேள்வியை கேட்கிறேன். கர்த்தர் கொடுக்காமல் இருந்திருந்தால், அவருடைய ஆதரவு இல்லாம இருந்திருந்தா உங்க ஆசீர்வாதம் எல்லாம் உங்களுக்கு சுகத்தை கொடுத்திருக்கோம்னு நினைச்சுக்கிறீங்களா? வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஒன்றுதான், அது ஐஸ்வர்யத்தை தரும். அதனோடு கூட அவர் வேதனையே கொடுக்க மாட்டார் இல்லையா? நம்ம நம்ம வாழ்க்கையில எவ்வளவோ சம்பாதித்தாலும் சரிதான், எத்தனை வீடை கட்டினாலும் சரிதான், எவ்வளவோ உயர்ந்த பட்டங்களை படித்தாலும் சரிதான், ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, அவருடைய ஆதரவு இருந்தாதான் அது கடைசி மட்டும் நிலைச்சிருக்கும், நமக்கு வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமா இருக்கும். இல்லைன்னா இந்த பொத்தலான பையில போட்டது போல அநேகர் இன்னைக்கு சம்பாதித்து கொண்டு வராங்க. ஆனா வீணா மருத்துவமனைகளுக்கு, வீண் செலவுகளுக்கு வாரதே தெரியாம ஓடிக்கொண்டிருக்கு இல்லையா? காரணம் என்ன என் அன்பு ஜனமே?
அங்கே தேவனை நம்ம மறந்து நிற்கிறோம். அவருடைய ஆதரவு இல்லாம நம்மளால முடியும்னு நம்ம எழுந்து எழுந்து நிற்க பாக்குறோம். ஆனா முடியல, விழுந்து விடுறாங்க. அதான் கர்த்தர் சொல்லுகிறார், நான் பிள்ளைகளை வளர்த்து ஆதரித்தேன், ஆனா அவங்க ஒரு ஸ்டேஜ்க்கு மேல போன பிறகு, ஒரு நிலைமையில அவங்க போய் ஏறின பிறகு என்ன மறந்து எனக்கு விரோதமா எழும்பி நிற்கிறாங்க. அடுத்த வசனத்துல அவர் சொல்லுகிற வார்த்தையை பாருங்க, மாடு கூட தன் எஜமான் யாருன்னு அறிந்து கொள்ளுமாம், கழுதை கூட தன்னை நடத்தின ஆண்டவன் யார் என்று அறிந்து அதற்கென்று வைத்திருக்கிற முன்னணையிலே போய் அது இருந்து விடுமாம். ஆனா என் ஜனம், இஸ்ரவேலாகிய என் ஜனம் உணர்வில்லாம அறிவில்லாம இருந்து கொண்டிருக்கிறாங்கன்னு அவர் வேதனையோடு கூட அந்த வார்த்தையை சொல்லுகிறார் இல்லையா? யார் அன்பு ஜனமே, கர்த்தருடைய ஜனமாகிய இஸ்ரவேல் ஜனங்களாகிய நாம் யாவரையும் தான் அவர் சொல்லுகின்றார். என் ஜனம் இன்னைக்கு அறிவில்லாம இருக்கு. ஒரு மாடுக்கு கூட தன்னுடைய எஜமான் யாருன்னு தெரிஞ்சு அதுக்கு பின்னால போகுதே. ஆனா என் ஜனம் இன்றைக்கு நான் யார், என் வல்லமை எப்படிப்பட்டது, என் சித்தம் என்னது, என் வழி என்னது என்று அறிந்த பிறகும் கூட ஏன் பின்னால வராம உலகத்துக்கு பின்னால அறிவில்லாம போய் கொண்டிருக்கிறாங்க. நம்ம நினைக்கிறோம், நம்ம நம்ம நிறைய படித்து சேமித்து வைத்திருக்கிற டிகிரி எல்லாமே நம்முடைய அறிவினால கிடைச்சதுன்னு. இல்லவே இல்லைங்க. உலக அறிவு தான் அது இல்லையா? ஒண்ணுக்குமே உதவாத அறிவு. அதை வச்சு நீங்க என்ன பண்ணுவீங்களா? இந்த உலகத்துல உள்ள எல்லாவற்றையும் நீங்க ஆதாயப்படுத்தினால், ஆத்மாவை நஷ்டப்படுத்தினா லாபம் என்ன? என் கர்த்தர் கேட்ட வார்த்தை இதுதான். அன்பு ஜனமே, இங்க இருக்கிற அறிவு இல்ல, கர்த்தரை அறிகிற அறிவுல நம்ம பலப்படணும். அந்த அறிவு இருக்கா என்ன? அது இல்லாததுனால தான் இன்னைக்கு நம்ம உலகத்துக்கு பின்னாலே ஓடிட்டு இருக்கிறோம். அதானே அவர் ஒரு வசனத்துல சொல்லுகிற, என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாக்கப்படுகிறாங்க. கர்த்தரை குறித்த அறிவு இல்லாததுனால, கர்த்தரை குறித்த உணர்வு இல்லாததுனால இன்னைக்கு தைரியமா வளர்த்து ஆதரித்த கர்த்தரையே மறந்து தேவனுக்கு விரோதமா எழும்பி நிற்கின்றீர்கள் அல்லவா? தேவனுக்கு விரோதமா எழும்பி நிற்பதென்று சொன்னால் என்ன? கர்த்தருக்கு பிடிக்காத எல்லா காரியங்களையும் இன்னைக்கு செய்து அவரை துக்கப்படுத்துவதை அவருக்கு விரோதமா எழும்பி நிற்பதுதான். ஒன்று சொல்லட்டுமா? தேவனுக்கு விரோதமான ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்றோம்னா அதுல எந்த சந்தோஷமும் கிடைக்காதுங்க. அற்பமான சந்தோஷம் ஏதாவது உங்களுக்கு அனுபவிக்க முடியுமா இருக்கும்? ஒண்ணு சொல்லட்டுமா? தேவனுக்கு விரோதமா எழும்புகிற பொழுது நம்முடைய அக்கிரமத்தின் நிமித்தம் தேவனுக்கு நமக்கும் இடையே ஒரு பிளவு கடந்து வரும். அந்த பிளவினால நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றாக சிதைக்கப்பட்டு இல்லாமற் போய்விடும். அது போக ஆரம்பிக்கிற பொழுது தெரியாது. நம்ம கடைசியில போ ஒரு முனையில நிற்போம் பாத்தீங்களா, யாருமே இல்லாம. அப்பதான் அந்த வலியை நம்ம உணருவோம். இவ்வளவு நாட்கள் நான் தேவனை மறந்தேனே என்று சொல்லிக்கொண்டு. என் அன்பு ஜனமே, உங்களை பயமுறுத்துவதற்காக நான் பேசல. தேவனுடைய வார்த்தையை கேட்டு இந்த கடைசி நாட்கள்ல நம்முடைய ஆத்மாவானது கர்த்தரால் ஆதரிக்கப்பட வேண்டும் என்றால் நம்முடைய தேவன் யார், நம்முடைய எஜமானன் யார், நம்மை நடத்துகிற ஆண்டவனாகிய அந்த கர்த்தர் யாருன்னு அறிந்து அவர் பின்னால போக பழகிக்கோங்க. தயவு செஞ்சு சொல்றேன்.
மனுஷங்க தீர்மானிக்கிற வழி ஆயிரம் இருக்கும், ஆனா அது சரியான வழியாக இரு, அது முடிவும் சரியாக இரு. ஆனா கர்த்தரால் தீர்மானிக்கப்பட்ட வழி என்று ஒன்று உண்டு ஒவ்வொரு மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும். அதை அறிந்து பயணம் செய்தீங்கன்னா, அந்த அறிவோடும் அந்த உணர்வோடும் செயல்பட்டீங்கன்னா நிச்சயமாக கர்த்தருடைய ஆதரவு கடைசி மட்டும் உங்களோடு கூட இருக்கும், உங்க பிள்ளைகளோடு இருக்கும், உங்கள் குடும்பத்தோடு இருக்கும், சகலவற்றோடும் இருக்கும். ஆகையினால் எச்சரிப்போடு வாழுங்க. வளர்த்து ஆதரித்த கர்த்தரை மட்டும் தயவு செய்து மறந்து போகாதீங்க. ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, நாங்க வாழ்வது உங்க கிருபாப்பா. நாங்க வளர்ந்திருக்கிறது உம்முடைய கிருபை. இனி வாழப்போகிற நாட்களும் உம்மாலே எங்களுக்கு கொடுக்கப்படுகிற கிருபை நிமித்தம் மாத்திரமே. எங்க பலன் அல்ல, எங்க திறமை அல்ல, எங்க தாலந்து அல்ல, எங்களுக்குள்ள இருக்கிற எந்த ஒரு திறமைகளும் ஒன்றுமே இல்லை அப்பா. நாங்க ஒன்றுமே அப்பா இல்லாத அற்பமானவைகள். நீங்க எங்க கிட்ட வந்தா மட்டும்தான் நாங்க மகிமையாக பிரகாசிக்க முடியுமே தவிர நீங்க இல்லாம நாங்க ஒண்ணுமே இல்லை. ஒவ்வொரு நாளும் இதனை அறிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு அதற்கேற்ற பாதையிலே பயணம் செய்கின்ற ஒரு தாழ்மை சிந்தையை தாருங்க அப்பா. பிள்ளைகளை வளர்த்து ஆதரித்தேன், அவர்களோ எனக்கு விரோதமா எழும்பி கலகம் பண்ணினார்கள் என்று சொல்லி நீங்க வேதனையோடு அந்த காரியத்தை சொல்றீங்க அப்பா. நாங்கள் அதற்கு ஈடாகாத படிக்கும், ஒப்புமையாகாத படிக்கும் ஒவ்வொரு நாளும் உம்மை அறிகின்ற அறிவிலும் என் தேவனுக்கு ஆண்டவரே பிரியமான வழிகளிலும் நடந்து எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் செயல்படுத்த பலன் தர வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள் எங்களை ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.